இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டிருந்த 5 மீனவர்களையும் தொடர்ந்தும் விளக்குமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டார். கடந்த ஜூன் மாதம் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய குழுவையும் படகு ஒன்றையும் அதில் இருந்த 5 மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினரின் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். திணைக்கள அதிகாரிகளின் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு விசாரணை மீண்டும் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த 5 மீனவர்களையும் இம்மாதம் 26ஆம் தேதி வரை மீண்டும் விளக்குமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.